காக்கும் கரம் கொண்ட கருணை விழிகளால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியத் தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் நானூற்றி ஐந்தாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நானூற்றி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், தயரதன் காலம். மிகவும் சிறந்த பண்பாளனாகிய ராமனை உலகாளச் செய்ய போகும் இந்த நாளில் ராமனது பட்டம் சூட்டு விழாவினை துவங்க ஆணையினை இட்டருள்வீர் என அமைச்சன் சுமந்திரன் தயரத மன்னனிடம் உரைத்தல். பாடல் எண் நானூற்றி ஆறு. உன்னதனாம் ராமனையே உலகாளச் செய்துவிடும் நன்மையினை அளிக்கின்ற நாளிது மெய் பெய்திடுமே. அன்புலகாள் எமதரசே ஆணையிட்டே உய்வடைவீர். இன்ப விழா நடத்திடவே எழுந்தருள்வீர் மெய்க்கதிரே. இதுவே அந்த நானூற்றி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உன்னதனாம் ராமனையே உலகாளச் செய்துவிடும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், அமைச்சன் சுமந்திரன் மன்னன் தயரதனிடம் ராமனுக்கு பட்டம் சூட்டு விழாவிற்கான நிகழ்வுகளை துவங்குவதற்கான உத்தரவினை பெற்றுவிடும் நோக்கிலேயே அதிகாலையில் தனது படுக்கையில் மன்னன் தூங்கிக் கொண்டிருக்கிறான் என்று கருதி அம்மன்னனை துயில் எழச் செய்துவிடும் முயற்சி கொண்டவனாய் அவனிடம் பேசிய வண்ணம் இருந்தான். அவ்வாறு பேசிய சுமந்திரன், மன்னவரே, மிகவும் சிறப்பான பண்புடையவன் என்று தான் கொண்ட பண்புகளின் மேன்மையினால் பாராட்டப்படும் தங்களுடைய மகனாகிய ராமனை அவன் கொண்ட சிறந்த பண்புகளின் காரணத்தாலும் இந்நாட்டினை மட்டுமல்ல உலகினே ஆளுமாறு செய்யும் சிறப்பு தன்மைகளையும் அவன் பெற்றுள்ள காரணத்தாலும் நன்மையினை அளிக்கின்ற நாள் இது மெய் பெய்திடுமே. இன்றைய விடியலால் தோன்றும் நாளானது மிகுந்த நன்மைகளை ராமனுக்கு பட்டம் சூட்டுவதன் மூலம் இவ்வுலகத்துக்கே வழங்கி மகிழ்ச்சியினை அடைவதற்காகவே தோன்றவிருக்கிறது என்பதனை இந்த நாளாகிய அதுவே நன்மை தரும் மழையினை பொழிவது போலவே உண்மையினை பொழிந்து தன்னை வெளிப்படுத்திவிடும் என்பதால் அன்புலகாள் எமதரசே ஆணையிட்டே உய்வடைவீர். அடிப்படையில் நல்ல மன்னராகிய நீவிர் ஆட்சி செய்வதால் நல்ல பண்புடைய மக்களே வாழும் அன்பே சிறந்த உலகமாய் இந்த கோசல நாடு திகழ்கிறது. இந்த அன்பிற் சிறந்த கோசல நாடாகிய எங்கள் உலகத்தினை ஆட்சி செய்து வரும் எமது அன்பிற்குரிய மன்னவரே, தங்களது மேன்மை மிகுந்த ஆணையினை உடனேயே எமக்கு இட்டு அதன் மூலம் உயர்வான நிலையை நீவிர் அடைந்து இன்ப விழா நடத்திடவே எழுந்தருள்வீர் மெய்க்கதிரே. இந்த உலகத்தையும் அவ்வாறே உயர்வானதாக ஆக்கும் தன்மை வாய்ந்த ராமனது பட்டம் சூட்டு விழாவினை நடத்துதல் தொடர்பாக அடுத்து செய்ய வேண்டிய பணிகளை செய்வதற்காக உண்மையான கதிரவனானது எழுந்து வந்து நல்லொளியாகிய நன்மையினை விளைவிப்பது போல் நீவிரும் எழுந்து வந்து நன்மையினை தரும் உத்தரவினை எமக்கு வழங்குவீராக என்று மன்னன் தயரதனிடம் வேண்டி நின்றான் அமைச்சன் சுமந்திரன். இதுவே இந்த நானூற்றி ஆறாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.